மாப்பு நமக்கு வச்சு புட்டாயா ஆப்பு. இப்படி வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் புலம்புற மாதிரி தான் நம்ம இந்தியா அமெரிக்காவுக்கு சைலண்டா பதிலடி வந்து கொடுத்துருக்கோம். இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தாங்க வந்து பார்க்க போறோம். இவ்வளவு நாள் அமெரிக்கா இந்தியா மேல டாரிஃப் வச்சுட்டாங்க, அமெரிக்கா இந்தியா மேல இம்புட்டு வரி போட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு இதை பத்தி தான் அதிகமா வந்து பேசியிருப்போம். ஆனா இப்பதாங்க முதல் முறையா நம்ம இந்தியா அமெரிக்கா மேல வரி விதிச்சிருக்காங்க அப்படின்றதே தெரிய வந்திருக்கு. என்னப்பா சொல்றீங்க, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. போன அக்டோபர் மாசமே நம்ம இந்தியா வந்து அமெரிக்கால இருந்து இறக்குமதி பண்ற பருப்பு வகைகளுக்கு முப்பது பர்சன்டேஜ் இறக்குமதி வரியை வந்து அதிகப்படுத்திருக்காங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்த பண்ணிட்டு நம்ம இந்தியா சைலண்டா இருந்துட்டாங்க. இத பெருசா விளம்பரப்படுத்தவும் இல்ல, இத வந்து சொல்லவே இல்லை. போன வருஷம் நவம்பர் ஒண்ணுல இருந்தே இந்த வரி வந்து நடைமுறைக்கு வந்துருச்சு. ஆனா இப்பதான் இந்த ஒரு விஷயம் வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரிய வந்து ஆரம்பிச்சிருக்கு. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொன்ன உடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், அதை எப்படிப்பா இந்தியா வந்து சைலண்டா பதிலடி கொடுக்கும், இந்தியா வந்து அமெரிக்கா மேல டாரிஃப் விதிச்சத யாருமே சொல்லல, அப்படி இருக்கும்போது இதை எப்படி நம்ப முடியும் அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. இதை வந்து நம்ம நம்பிதாங்க வந்து ஆகணும். இந்தியா விதிச்ச வரினால எங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்புன்னு சொல்லிட்டு இப்ப அமெரிக்காவே மாத்தி மாத்தி கதற வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அமெரிக்காவோட செனட்டர்ஸ் ரெண்டு பேர் வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புக்கு ஒரு கடிதம் ஒண்ணு எழுதியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியா வந்து நம்ம பருப்பு வகைகள் மேல டாரிஃப் வந்து விதிச்சிட்டாங்க, இப்ப இதனால நம்ம நாட்டு விவசாயிகளுக்கு ஒரு பெரிய பாதிப்பு வந்து ஏற்பட போகுது. ஏன்னா அமெரிக்கால இருந்து பருப்பு வகைகளை அதிகமா வந்து இந்தியாவுக்கு தான் ஏற்றுமதி பண்றோம். அப்படி இருக்கும்போது இந்தியா இந்த மாதிரி டாரிஃப் விதிச்சனால நமக்கு ஒரு பெரிய பாதிப்பு வந்து ஏற்பட போகுது. அதனால அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்த ஒரு விஷயத்துல தலையிட்டு எப்படியாவது இந்த பிரச்சனையை பத்தி இந்தியா கிட்ட எடுத்து சொல்லி டாரிஃபை வந்து கம்மி பண்ணணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ட்ரம்ப் அவர்களுக்கு கடிதம் ஒண்ணு எழுதியிருக்காங்க. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாருமே கிண்டல் பண்ணி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாத்தீங்களா காலை எவ்வளவு வேகமா சுத்துதுன்னு சொல்லி, இவ்வளவு நாள் அமெரிக்கா இந்தியா மேல டாரிஃப் வச்சிருச்சு, ட்ரம்ப் வந்து டாரிஃப் போட்டான்னு சொல்லிட்டு எப்படிலாம் வந்து பேசிட்டு இருந்தீங்க. ஆனா பாருங்க, இப்ப நீங்களே கதற ஆரம்பிச்சிட்டீங்க. இந்தியா வந்து எங்க மேல டாரிஃப் வச்சுட்டாங்க, முப்பது பர்சன்டேஜ் போட்டாங்க, இதனால எங்களுக்கு வந்து பாதிப்பாயிருச்சுன்னு சொல்லிட்டு எப்படி கதறீங்க பாத்தீங்களா? உங்களுக்கு வந்தா மட்டும் ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? நீங்க மட்டும் டாரிஃப் டாரிஃப்னு சொல்லிட்டு இந்தியாவை எவ்வளோ தூரம் மிரட்ட பார்த்திருப்பீங்க. ஆனா பாருங்க, இந்தியா எவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிட்டு உங்களை மாதிரி தம்பட்டை அடிக்காம எவ்வளோ தூரம் சைலண்டா இருக்காங்க பாத்தீங்களா? இனிமேலாவது இந்தியா பார்த்து கத்துக்கோங்கப்பா அப்படின்னு எல்லாருமே கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அமெரிக்காவுக்கு இந்தியா மட்டும் ஆப்பு வைக்கலங்க, அமெரிக்காவுக்கு நாலா பக்கமும் சிக்கல் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா இப்ப கிரீன்லாந்து பிரச்சனை வந்து போய்கிட்டு இருக்கு. அமெரிக்கா என்ன சொல்லிட்டு இருக்காங்க, கிரீன்லாண்டை வந்து முழுக்க முழுக்க நாங்க தான் வந்து கண்ட்ரோல் பண்ணுவோம், இதை முழுக்க முழுக்க கண்ட்ரோல் பண்றதுக்கு என்ன மாதிரி விஷயங்களை வேணா பண்ணுவோம்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம கிரீன்லாண்டுக்கு ஆதரவா குரல் கொடுக்குற நாடுகள் மேல நாங்க வந்து டாரிஃப் விதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஐரோப்பிய நாடுகள் உட்பட கிட்டத்தட்ட எட்டு நாடுகள் மேல வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து பத்து பர்சன்டேஜ் வந்து டாரிஃப் வச்சிருக்காரு. இந்த டாரிஃப் வந்து பிப்ரவரி ஒன்னாம் தேதி இருந்து அமலுக்கு வரும். அதுக்கப்புறம் ஜூன்ல இருந்து இருபத்தஞ்சு பர்சன்டேஜா இந்த டாரிஃபை வந்து உயர்த்த போறோம் அப்படின்னு இந்த மாதிரி ஐரோப்பிய நாடுகள் மேல வரியை வந்து விதிச்சிருக்காருங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு யூரோப்பியன் யூனியன் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, நீங்க பாட்டுக்கு எங்க மேல டாரிஃபை போட்டுட்டே போவீங்க, நாங்க என்ன கம்முன்னு இருப்போமா, நாங்களும் உங்களுக்கு யாருன்னு காட்டுறோம் பாருங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்கா கூட போட்டிருந்த வர்த்தக ஒப்பந்தத்தை வந்து இப்ப நிறுத்தி வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அமெரிக்காவுக்கு இவ்வளவு நாள் கொடுத்த வரிச்சலுகைகளையும் ரத்து பண்ண போறாங்களாம். இப்ப இதனால அமெரிக்கா என்ன பண்றதுன்னு தெரியாம பயங்கரமா முழிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இவ்வளவு நாள் அமெரிக்காவோட மைண்ட் செட் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அப்பா நம்ம தான்ப்பா டானு, நம்ம சொல்றதா எல்லா நாடுகளும் கேட்கணும், நம்ம வரின்னு சொன்னா எல்லா நாடுகளும் பயந்துருவாங்க அப்படின்னு இவ்வளவு நாள் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து நினைச்சிட்டு இருந்தாரு. ஆனா இப்ப எல்லா நாடுகளும் கொஞ்சம் தெளிவாயிட்டாங்க, நீங்க வரி விதிச்சா அதுக்கு தகுந்த பதிலடியை நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எல்லாருமே பதிலடி வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேலாவது அமெரிக்கா கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.